வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையேயான மோதல் இருக்கு பார்த்தீங்களா, அது உச்சக்கட்டத்தை வந்து நெருங்கியிருக்கு. இப்போ ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இஸ்ரேலை பதிலடி கொடுக்கும்போது அமெரிக்கா வந்து தலையிடக்கூடாது, அமெரிக்கா ஏதாவது இஸ்ரேலோட சேர்ந்துக்கிட்டு எங்கள் மேலே தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாலோ இல்லை இஸ்ரேலுக்கு உதவியாக ஏதாவது விஷயங்களை வெப்பன்ஸ் ஏதாவது கொடுத்தாலோ நாங்கள் அமெரிக்கா மேலே அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதற்கு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்காரு பார்த்தீங்களா, இஸ்ரேலு உங்களை தாக்குனதுல எங்களுடைய பங்கு எதுவும் கிடையாது, இதையும் தாண்டி எங்களை வந்து அட்டாக் பண்ண நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விளைவுகள் மோசமாக இருக்கும் ஈரான்ல அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காரு. இதெல்லாம் பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ தமிழக அரசியல் களத்திலிருந்து சில அரசியல்வாதிகள் இஸ்ரேலை கண்டித்து அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் தமிமுன் அன்சாரி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் பண்றது தப்பு, ஈரானை தேவையில்லாம வம்பிழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிமுன் அன்சாரி ஒரு பேஜுக்கு வந்து அறிக்கை விட்டிருக்காரு. அடுத்து விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் இருக்கார்ல, அவரு இந்தியா இஸ்ரேலை கண்டிக்க வேண்டும், இஸ்ரேல் பண்றது தப்பு, அதனால இஸ்ரேலை கண்டிக்கணும், இது மூன்றாம் உலக போருக்கு வந்து வழிவகுத்துரும் இஸ்ரேல் பண்ற விஷயம், அதனால கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறது, விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதல்கள் ஒரு பொறுப்பற்ற ஆக்கிரமிப்பு செயலாகும், இனியும் போர்கள் வேண்டாம், காசா மீதான தொடர்ச்சியான குண்டுவீச்சால் பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது போன்ற வன்முறைகள் கண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பாஜக கிண்டல் பண்றாங்க, ஓ தளபதி ஸ்டாலின் அவர்களே இஸ்ரேலை கண்டித்து அறிக்கை வெளியிட்டுட்டாரா, இப்போ இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு அரண்டு போயிடுவாரு, மிரட்டிய ஸ்டாலின் அரண்ட பெஞ்சமின் நெதன்யாகு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஆதரவு மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு பாஜக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஈரான் மீது இஸ்ரேல் அட்டாக் நடத்தினாங்களே, நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. இடையில ஜோர்டன் அப்படிங்கிற நாடு இருக்கு, சிரியா அப்படிங்கிற நாடு இருக்கு, சவுதி அரேபியா, இது மாதிரியான நாடுகள் இடையில வந்து இருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ப்ரிசைஸ் அட்டாக்கை வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக பண்ணியிருக்காங்க இஸ்ரேல். இதுதான் இப்போ எல்லாத்தையும் வாயை பொளக்க வச்சிருக்கு அப்படின்னு நான் நேற்று சொன்னேன்ல. இப்போ இஸ்ரேலுடைய இந்த அட்டாக்கை ட்ரம்ப் வந்து பாராட்டியிருக்காரு. சிறப்பான வகையில் தாக்குதலை தொடுத்ததாக ட்ரம்ப் பாராட்டியிருக்காரு. இது இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மேலும் கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நீங்கள் என்ன நடக்குது, எதுக்காக பிரச்சனை என்னன்னா, இப்போ நாங்கள் அட்டாக் நடத்தலைன்னா இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு இல்லாமல் போயிடும். நீங்கள் இஸ்ரேல் நாடுடைய சைஸை நீங்கள் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சின்ன நாடு, சுற்றி பெரிய பெரிய நாடுகள் இருப்பாங்க, குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலை சுற்றி இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இஸ்ரேல் ரொம்ப வலிமையான ஒரு நாடாக இஸ்ரேலை தொடக்கூட முடியாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய மொசாட் அமைப்பு தான். என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு எங்கெங்கே அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கரெக்டாக கேதர் பண்ணி அந்த அச்சுறுத்தலை முன்கூட்டியே முறியடிச்சிருவாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நாடாக வந்து இருக்குது. அப்படி என்ன தெரியுமா மொசாட் கண்டுபிடிச்சிருக்காங்க? ஈரானில் இஸ்ரேலை தாக்குவதற்காக அணு ஆயுதங்கள் செய்யப்பட்டு வருது, அணுகுண்டுகள் செய்யப்பட்டு வருது, ஏவுகணையில அணு ஆயுதங்களை பொருத்தக்கூடிய பணி நடந்துருக்கு அப்படின்னு மொசாடு உளவு அமைப்பு இஸ்ரேல் ராணுவத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ ஈரான் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேலு. இவ்வளவு ஏங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. பாஜக சொல்றாங்க கம்ப்ளீட் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க இஸ்லாமிய நாடுகள் சில நாடுகளும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பக்கம் நிற்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் சொன்னேன்ல, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே சில நாடுகள் இருக்காங்க, ஜோர்டன், சிரியா, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இருக்காங்க. இப்போ ஜோர்டன் இருக்குல்ல, ஜோர்டனுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானு இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துறதுக்காக அவங்க ட்ரோனு மிசைல் அனுப்பியிருக்காங்க. அது ஜோர்டனுடைய ஏர் ஸ்பேஸை கடந்து தானே போகணும். ஜோர்டனுடைய ஏர் ஸ்பேஸை ரீச் ஆன உடனேயே ஜோர்டனுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அது இஸ்ரேலு இஸ்ரேல் மீது ஈரான் அனுப்பிய ஏவுகணைகளை தாக்கி வழியிலே தாக்கி அழிச்சிருக்கு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா சிரியால சிரியால இஸ்ரேலுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானம் இருக்குல்ல, அதை சிரியாவுடைய ஏர் ஸ்பேஸில் அதற்கு ஃபியூயல் வந்து ஃபில் செய்யப்பட்டிருக்கு. சிரியா அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை இஸ்ரேலுக்கு இதுக்காக கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியாவை எடுத்துக்கோங்க, இஸ்ரேலுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது சவுதி அரேபியாவுடைய வார் பிளேன்ஸோட சேர்ந்து ஈரான் அனுப்பிய ட்ரோன்ஸு மிசைல்ஸை வந்து தாக்கி அழிச்சிருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டை பார்க்குறோம். அப்போது சவுதி அரேபியா, சிரியா, ஜோர்டன்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. இங்கே தமிழக அரசியல்வாதிகள் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் என்ன பிரச்சனை? உக்ரைனு நேட்டோ நாடுகளோட சேரக்கூடாது, நேட்டோ அமைப்புல சேர்ந்தா ஃபியூச்சர்ல ரஷ்யாவுக்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால தானே ரஷ்யா உக்ரைன் மேல அட்டாக் நடத்தினாங்க. அப்போ சர்வைவ் பண்றதுக்கு தனக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சா முன்கூட்டியே தாக்கி அழிச்சாதான் இங்க இருக்க முடியும் அப்படின்னு இஸ்ரேல் வந்து நினைக்கிறாங்க. அப்படிதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவ்வளவு வருடங்களாக அவங்க நீடிச்சுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இவ்வளவு ஏன் நைன்டீன் செவன்டி நைனுக்கு முன்பாக நான் என்ன சொன்னேன்? ஈரான்ல மன்னராட்சி இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த மன்னராட்சியை யாரு கவிழ்க்கிறது? அயத்தோலோ கொமேனி அப்படிங்கிறவர் கவிழ்க்கிறாரு. கவிழ்த்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அப்பவே என்ன அறிவிக்கிறாருன்னா, நம்மளுடைய எதிரிகள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல், இஸ்ரேலை அழிப்பதே நோக்கம் அப்படின்னு அப்பையிலிருந்தே ஈரான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்க அடிச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டோம். இங்கே இருந்துக்கிட்டு ஏன் பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தலைபட்சமாக அறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்ப இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.